சித்திரகூடம் சித்திரகூட்டம்னு ஒரு மலை. ராமபிரான் வனவாச காலத்திலே சீதையோடும் லக்ஷ்மணனோடும் அங்கே எழுந்தருளி இருந்தான். சீதையும் ராமனும் அழகா மந்தாகினியில நீராடி விட்டு ஏகாந்தமாக வந்து பிராட்டி சீத்தை மடியில் தலை வைத்து ராமபிரான் பள்ளி கொண்டிருக்கிறான். சுகசுப்த பரந்தபகான்னு வால்மீகியோட ஸ்லோகம். தாயார் மடியில பெருமாள் பள்ளி கொள்வதுங்கிறது எவ்வளவு அற்புதமான காட்சி. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவிக்கலாம். ஆண்டாள் மடியில தலை வச்சு ரங்கமன்னார் பள்ளி கொண்டிருப்பார். அது போல சீத்தை மடியில் தலை வைத்து ராமன் பள்ளி கொண்டிருந்த அந்த சமயத்துல அப்பதான் இந்த காகம் வந்துதான். வந்து என்ன பண்ணிட்டுனா சீத்தையினுடைய வடிவிலே ஈடுபட்டு கிட்டக வரணும்னு பார்த்தது, அவளுடைய திருமார்பில் கொத்தணும்னு பார்த்தது. அவள் யாரு? சாட்சாத் ஜெகன்மாதா தாயார். ஆனா தாயாருங்கிறத புரிஞ்சுக்காம சீத்தையினுடைய திருமார்பை வந்து அந்த காக்காசுரன் தீண்டுகிறான். சீத்தையின் திருமார்பிலிருந்து ரத்தம் பொங்கி வருகிறது. ரத்தம் பொங்கி வந்து அந்த ரத்தம் ராமன் முகத்தில் பட்டு தெரித்ததாம். சீதைக்கு ராமனை எழுப்ப மனசு இல்லை. அவர் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையேன்னு அவர் தூங்கிட்டு இருக்கார். அவரை எழுப்பக்கூடாதுன்னு நினைச்சா சீத்தை. ஆனா அந்த ரத்தம் பட்டு தெரித்து ராமன் விழிச்சுட்டான். பாக்குறான், சீதையின் திருமார்பு முழுக்க ரத்தமா இருக்கு. கோபம் பொங்கி வந்தது ராமனுக்கு. கஹ்கிரீடத்தி சரோஷேன பஞ்சவக்திரேன போகினா. ராமன் எழுந்து கேட்கறான், உறங்கி கொண்டிருந்த அஞ்சு தலை நாகத்தோடு விளையாடியவன் எவன்னா? அந்த காக்காசுரன் ஒரு மரக்கிளையில உட்கார்ந்து ராமனுக்கே அழகு காமிச்சான். ஒரு புல்லை எடுத்தான் ராமன், பழமொழியே உருவாக்கிட்டான், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அந்த புல்லில் பிரம்மாஸ்திரத்தை ஜபித்தான். காக்காசுரன் மீது ஏவினான். காக்காசுரன் கிட்டக்க வர வரைக்கும் பேசாம இருந்தான், ஏதோ புல்லு தானேன்னு. கிட்டக்க வந்து அது அனலை உமிழும் போதுதான் புரிஞ்சுது அது புல்லு இல்ல பிரம்மாஸ்திரம்னு. காக்காசுரன் ஓடுறான். ராம பாணம் இருக்கே, ராமன் திருவுள்ளத்தை அறிந்து செயல்படும். காக்காசுரன் ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது, ஓடினா துரத்துறது, நின்னா நிக்கிறது. அவன் பிரம்மாட்ட ஓடினா, ருத்ரன்ட்ட ஓடினா, இந்திரன்ட்ட ஓடினா, ரிஷிகள்கிட்ட ஓடினா, பறவைகள்கிட்ட ஓடினா, அசுரர்கள்ட்ட ஓடினா, மனிதர்கள்ட்ட ஓடினா, நாகர்கள்ட்ட ஓடினா, யாரும் காப்பாத்தல. கடைசியா வந்து ராமன் திருவடியில விழறான். ராமன் பார்த்தான், சரணாகதி பண்ணிட்டான், இனி இவனை கொல்லக்கூடாது. அதே சமயம் பிரம்மாஸ்திரம் போட்டிருக்கோம், போட்ட அஸ்திரம் வீண் போகக்கூடாது. இவனை எப்படி தண்டிக்கலான்னு பார்த்தானா. இவன் கண்ணுதானே தப்பான கோணத்துல பார்த்தது, தப்பான ஒரு செயல் செய்வதற்கு கண்ணுதானே தூண்டினது. ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணை பறிச்சுடுவோன்னு அந்த கண்ணை அழித்தொழித்து அந்த கண்ணை பறித்து கொண்ட அக்கற்றை குழலன் கடியன். அன்னைக்கு உன்னோட ஒரு கண்ணை பறிச்சானே அந்த ராமன் தான் இந்த கிருஷ்ணன். ஒரு கண்ணும் கொண்ட அந்த கண்ணை எடுத்தவன் தான் இவன். அதனாலதான் காகத்துக்கு என்ன எடுத்து ரெண்டு கண்ணு இருந்த நிலையில ஒரு கண்ணை ராமன் பறிச்சுட்டான், ஒரு கண்ணோட இருந்தது காகம். அப்ப கூட சீத்தை கருணை காட்டி, அச்சோ பாவம் இந்த காகம் ஒரு கண்ணோட இருக்கே, நான் ஒரு வரம் தரேன், ஒரு கண் இருந்தாலும் அந்த ஒரு கண்ணை கொண்டு நீ இருபுறமும் பார்க்கலாம்னு வரம் கொடுத்தாளாம்.